அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தொடர் வகைகள், பயன்பாட்டு தொடர்கள், ஸோ இந்த ரெண்டு டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா அலகு த்ரீயில் வந்து கவர் ஆகுது. New Syllabus தமிழில் அலகு த்ரீ எழுதும் திறன், அதில் வந்து கவர் ஆகுது தொடர் வகைகள். ஸோ இதில் இருக்கக்கூடிய ரெண்டு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸுமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட கொஷின்ஸு. நான் தெளிவான விளக்கத்துடன் நான் வந்து சொல்கிறேன், கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணிகிட்டே இருக்கோம். பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து பாருங்கள். இது கிட்டத்தட்ட பதினேழாவது வீடியோ. அதே மாதிரி உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா நம்ம Telegram குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து என்ன வீடியோ போடுறோம் அப்படின்றத அதில் இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். தொடர் வகைகள். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா மன்னன் வந்தான். மன்னன் வந்தான் பார்த்தீங்கன்னா எழுவாய் தொடர். இந்த எழுவாய் தொடருக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர். இப்போ எடுத்துக்காட்டு, இதெல்லாம் எக்ஸாமில் கேட்ட கொஷின், நான் புக்கில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு வந்து சொல்கிறேன். இனியன் கவிஞர், அது பார்த்தீங்கன்னா ஒரு பெயர், பெயர் எழுவாய் தொடர். காவிரி பாய்ந்தது வினை எழுவாய். பேருந்து வருமா வினா எழுவாய். ஸோ எழுவாய் தொடர் அப்படின்னா அதற்கு அதற்குண்டான விளக்கம் பார்த்தீங்கன்னா எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர். ஸோ மன்னன் வந்தான் அப்படின்றது எழுவாய் தொடர், இது எக்ஸாமில் கேட்ட கொஷின். ஸோ நெக்ஸ்ட் வினை முற்று தொடர். வந்தான் மன்னன், இது பார்த்தீங்கன்னா வினை முற்று தொடர். இப்போ வினை முற்று தொடருக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா வினை முற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது. வந்தான் அப்படின்றது வினை முற்று, மன்னன் அப்படின்றது ஒரு பெயர். ஸோ வினை முற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது வினை முற்று தொடர். இதெல்லாம் எக்ஸாம்பில் கேட்ட கொஷின். ஸோ நெக்ஸ்ட் அண்ணனோடு வருவான், இது வேற்றுமை தொடர். இதிலே வெளிப்படையாக வந்திருக்கு பாருங்கள், அண்ணனோடு அப்படின்ற அந்த வேற்றுமை உருபு வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ அண்ணனோடு வருவான் வேற்றுமை தொடர். நண்பா கேள், இது பார்த்தீங்கன்னா விழி தொடர். இப்போ விழி தொடருக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா விழியுடன் ஒரு வினை தொடர்வது. இப்போ நண்பா அப்படின்றது விழி, கேள் அப்படின்றது வினை. ஸோ விழியுடன் வினை தொடர்வது விழி தொடர். அடுத்து உண்ணச் சென்றான், தெரிநிலை வினையச்ச தொடர். தெரிநிலை வினையச்சம், அதற்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையச்சம் தான் தெரிநிலை வினையச்சம். உண்ண சென்றான் அப்படின்றது தெரிநிலை வினையச்ச தொடர். அதாவது செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையச்சம் தான் தெரிநிலை வினையச்சம். இப்போ உண்ண சென்றான் அப்படின்றது அந்த செயலும் காலம், இப்போ சென்றான் அப்படின்றது நிகழ்காலம். ஸோ வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம், அதான் தெரிநிலை வினையெச்சம். அடுத்து நன்கு பேசினான், இது குறிப்பு வினையெச்சம். குறிப்பு வினையெச்சத்திற்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம். அதாவது நன்கு அப்படின்ற அந்த வார்த்தை வந்து குறிப்பு, அதாவது பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வருவது. ஸோ நன்கு பேசினான் என்பது குறிப்பு வினையெச்ச தொடர். பாடும் குயில் தெரிநிலை பெயரெச்ச தொடர். இப்போ தெரிநிலை பெயரெச்ச தொடர்னா செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம், அதான் வந்து தெரிநிலை பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்ச தொடர் பாடும் குயில். இனிய காட்சி குறிப்பு பெயரெச்ச தொடர். இனிய காட்சி குறிப்பு பெயரெச்ச தொடர். குறிப்பு பெயரெச்ச தொடர்னா செயலையும் காலத்தையும் தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் தான் குறிப்பு பெயரெச்சம். ஸோ பாடும் குயில் தெரிநிலை பெயரெச்சம், இனிய காட்சி குறிப்பு பெயரெச்சம். பாம்பு பாம்பு வா வா அடுக்கு தொடர். பாம்பு பாம்பு வா வா அடுக்கு தொடர். ஸோ நெக்ஸ்ட்டு பயன்பாட்டு தொடர்கள். இதுவும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே. அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர். அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான் பிறவினை தொடர். இது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயே பார்த்தீங்கன்னா வரவழைத்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நான் தான் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்துல் நேற்று வருவித்தான் பிறவினை தொடர். கவிதா உரை படித்தால் செய் வினை தொடர். உரை அந்த ஐ வந்து வெளிப்படையாகவும் வரும், மறைந்து வரும். கவிதா உரை படித்தால் செய்வினை தொடர். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. மூன்றாம் வேற்றுமை உருபான ஆள் வந்து வரும். படு பட்டது பெரு பெற்றது அப்படின்ற பயனிலையில் வந்து முடிவு வந்து வரும். ஸோ உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செயற்பாட்டு வினைத்தொடர். குமரன் மலையில் நனைந்தான் உடன்பாட்டு வினைத்தொடர். குமரன் மலையில் நனைந்தான் என்பது உடன்பாட்டு வினைத்தொடர். குமரன் மலையில் நனையவில்லை எதிர்மறை வினைத்தொடர். குமரன் மலையில் நனையவில்லை எதிர்மறை வினைத்தொடர்.
என் அண்ணன் நாளை வருவான் செய்தி தொடர். என் அண்ணன் நாளை வருவான் செய்தி தொடர். ஒரு செய்தியை தெளிவாக கூறும் தொடர் செய்தி செய்தி தொடர். எவ்வளவு உயரமான மரம், இது பார்த்திங்கன்னா உணர்ச்சி தொடர். எவ்வளவு உயரமான மரம் உணர்ச்சி தொடர். உணர்ச்சி தொடருக்கு ஒரு டெஃபினேஷன் இருக்குது. உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடர் உணர்ச்சி தொடர். உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார்? வினா தொடர். உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார்? வினா தொடர். பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். இது நாற்காலி, அவன் மாணவன் பெயர் பயனிலை தொடர். அந்த பயனிலையில் பெயர் வர்றதுனால பெயர் பயனிலை தொடர். ஸோ தொடர் வகைகள், பயன்பாட்டு தொடர்கள் வந்து முடிச்சிட்டோம். இது ஸ்கூல் புக்கு பேஸ் பண்ணி வரும்போது இன்னும் தெளிவான விளக்கத்தோடு நம்ம வந்து பார்ப்போம். Thank you.